அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் இன்று இரவு செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு சிறிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு சிறிய அமலை நம்ம பார்க்கலாம். அமல் என்னமோ சிறியது தான், ஆனால் நமக்கு ஏராளமான பலன்களையும் நன்மைகளையும் நமக்கு ஏற்படுத்தக்கூடியது. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நிறைய பேரோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, சிறிய ஒரு அமலா இருக்கணும், குறைந்த நேரத்தில் செய்யக்கூடியதாக இருக்கணும், நிறைய நன்மைகள் கிடைக்கணும், நிறைய பலன்களும் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கிறோம். அதற்கான ஒரு அமல் தான் இனி நம்ம தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம சொல்ல போற இந்த ஒரு அமலானது நமக்கு செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலாக இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு தூங்குவதற்கு முன்பாக நீங்க வெறும் 3 முறை மட்டுமே இந்த துஆவை நீங்க சொல்லிட்டு நீங்க தூங்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாள் காலையில அல்லாஹ் உங்களுடைய எல்லா காரியத்திலும் எல்லா விஷயங்களிலும் எல்லா பொருட்களிலும் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை அதிகப்படுத்துவான். அந்த திக்ரானது அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வ வலதி வ பாரிக்லி ஃபீமா ஆத்தொய் தனி. இதனுடைய பொருள், அல்லாஹ்வே எனக்கு செல்வத்திலும் பிள்ளைகளிலும் பரக்கத்தை ஏற்படுத்துவாயாக, இன்னும் எனக்கு நீ அளித்தவற்றில் அருள் புரிவாயாக. எவ்வளவு சிறந்த ஒரு துஆ பாருங்க. நபி அவர்கள் நமக்கு ஏராளமான துஆக்களை கற்றுக் கொடுத்திருக்காங்க, நமது வாழ்வு வளமா இருக்கணும் அப்படின்னு. ஆனா நம்ம தான் அதை நம்ம சரியா ஃபாலோ பண்ணாம இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற சிறிய அமல்ல மிகப்பெரிய பலன்களை ஏற்படுத்தக்கூடிய நிறைய திக்ருகளை இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு இந்த ஒரு துஆவை மட்டும் நீங்க 3 முறை நீங்க சொல்லிட்டு நீங்க தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் மறுநாளை அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை ஏற்படுத்துவான். இன்னும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அத்தனை விஷயங்களிலும் அல்லாஹினுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சுக்கிட்டே இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறிய அமலை அனைவருமே கடைபிடிங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் செல்வத்தை பரக்கத்தாக பொழிவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.